Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் Krithika Tharan அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் ஆனந்த் அவர்களுக்கும் Tamil Kural அன்பான நேயர்களுக்கும்.
மேம், இப்போ வந்து தமிழ்நாட்டையும் சரி, இப்ப சர்வதேச அளவுல ஒரு பெரிய அளவுல பேசப்படுற ஒரு விஷயம் அப்படின்னா வந்து இந்த ஈஷா விவகாரம் தான். உயர்நீதிமன்றம், அதாவது இங்க சென்னை உயர்நீதிமன்றம் வந்து காவலர்கள் ஆய்வு பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு அனுமதி தான் தெரிவிச்சிருந்த நிலையில உச்சநீதிமன்றம் வந்து அப்படிலாம் போகக்கூடாதுங்கிற அளவுக்கு பேசியிருக்கிறாங்க. இது எப்படி பாக்குறது?
காவல்துறை வந்து ஒரு இடத்துக்கு ஆய்வு போகுது அப்படின்னா கேஸ் இல்லாம போக மாட்டாங்க. இந்த கேஸ் வந்து காமராஜர் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சாதாரணமா இல்ல, அவர் ஒரு PhD professor doctor Kamaraj. அந்த ப்ரொஃபசர் வந்து தன்னோட பெண், சாதாரண பெண்கள்லாம் இல்லை, லண்டன்ல வேலை பார்த்த, காக்னிசன்ட்ல லட்சக்கணக்கா வேலை பார்த்த பெண், அவர்களுக்கு ஒரு கஷ்டம் வரப்ப என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்ப, இது ஒரு திட்டமிட்ட வலைப்பின்னல் அப்படின்னு நான் சொல்வேன். அண்ணா யூனிவர்சிட்டியில 10 வருடங்களுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடியே அண்ணா யூனிவர்சிட்டியில போய் பாடம் எடுத்திருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில பேட்ச் பேட்சா போய் ஈஷால சேர்ந்திருக்காங்க. முதல்ல கல்வி நிலையங்களில் இந்த மாதிரியான யோகாக்கள் சொல்லிக் கொடுக்க யார் அனுமதி கொடுத்தது? முதல்ல நம்ம கல்வி நிலையங்கள் மேல் தான் பிரச்சனையை உருவாக்கணும். இளம் பெண்கள் இருக்கக்கூடிய இடம், இளம் பெண்களுக்கு நிறைய சப்ரஷன் இஷ்யூ இருக்கும், சோசியலி சப்ரஷன் இருக்கும், எக்கனாமிக்கலி சப்ரஷன் இருக்கும், நிறைய குழப்பங்கள் இருக்கக்கூடிய வயசு. ஆண்களுக்கால வெளியில போக முடியும், பெண்களுக்கு வெளியிலேயே போகாம வீட்டுல வச்சிருப்போம். இந்தியாவோட சமூகத்தில் பெண்களுக்கு அப்படிங்கிறப்ப மூச்சு முட்டக்கூடிய ஒரு சமூகமா தான் நம்ம இருக்கோம். எந்த ஒரு சுதந்திரமும் கொடுக்காத ஒரு சமூகம். ஒரு ஆண் வந்து இரவிலேயோ வேலைக்கோ வேலை தேடியோ வெளியூர் போகலாம், பெண் போவது இன்றைக்கும் கஷ்டம்தான். அப்படி இருக்கும்போது இவங்க எக்ஸ்போஸ் ஆகுறது என்ன அப்படிங்கும்போது, இந்த மாதிரி சாமியார்களிடம் எக்ஸ்போஸ் ஆகிறாங்க. இந்த மாதிரி சாமியார்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, கல்லூரிகள் முதல்ல நான் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி தான் முதல் குற்றவாளியாகவே நான் சேர்க்கணும் அப்படிம்பேன். எப்படி கல்லூரியில வந்து ஒரு பிரைவேட் சாமியார்களிடம் வந்து யோகா எடுக்கிறாங்க. ஒரு தனிப்பட்ட நபரை யோகா கிளாஸ் எடுக்கிறதுங்கிறது வேற, ஒரு இன்ஸ்டிடியூஷன், அது வந்து ஆர்ட் ஆஃப் லிவிங் இன்ஸ்டிடியூஷனா இருக்கலாம், ஈஷா சென்டரா இருக்கலாம், பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன் இருக்கு இந்தியாவில. வேணுங்கிறவங்க அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு போகட்டும். ஆனா ஏன் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் அவர்கள் வர வேண்டும்? மடாதிபதிகளை கூப்பிடுவது, இன்ஸ்டிடியூஷன்களை கூப்பிடுவது, இதெல்லாம் வந்து கல்லூரிகளிலிருந்து தடை செய்ய வேண்டும். ஈவன் எல்லா மதங்களிலையும் நான் சொல்வேன். ஏன் அப்பனா ஃபாதரை கூப்பிடலாமா, ஏன் அப்புறம் இவங்களை கூப்பிடலாமா, மாஸ்க்ல இருந்து கூப்பிடலாமா? இல்ல வேண்டாம். கல்வியை கல்வியா பார்ப்போம், அறிவியல் அறிவியலா பார்ப்போம், மதங்களோடு இணைக்க வேண்டும். இப்படி கல்வி கற்கை போன இடத்துல மதத்தை இன்ட்ரடியூஸ் பண்றது இல்ல, மதம்ங்கிறது கூட கிடையாது. மதம் சார்ப மதம்னு சொல்லக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷன், அதுவும் தனிநபர் துதிக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷன் அது. அவங்க வந்து இதுவ இயேசுவை வச்சிருக்க, சாரி ஈஷால வந்து சிவனை வச்சிருக்காங்கன்னா சிவனே அவர் மூஞ்சி வடிவில தான் வச்சிருப்பாங்க, அவரோட சாயல் தான்.
சிவன்.
அதாவது தனிநபர் அவரோட. இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஃபேஸ்புக் ஃபுல்லாவே ட்ரெண்டா இருக்கிறது அவரோட பாதம் வந்து 3500 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
அவரோட பாதம் உள்ள போட்டோ, பாதம்லாம் ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை, வெறும் போட்டோ, அதை ஃப்ரேம் பண்ணி ஈஷா வெப்சைட்ல 3500 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அந்த பாதத்தோட போட்டோ வச்சீங்கன்னா உங்க வீட்டில் பொங்கும். ஒரு தனிநபர் பாதங்களை ஒரு கடவுள் பாதம்னு உருவகம் பண்ணிட்டா கூட ஏதோ ஒரு கடவுள் நம்பிக்கை, மத நம்பிக்கை, இந்து மதம்னு சொல்லலாம். ஒரு தனிநபர், அதுவும் தன்னை இந்து மதம்னு என்ன சொல்லிக்க கூட யோசிக்கக்கூடிய ஒருவரின் பாதங்களை மக்கள் வாங்குறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு மூளைச்சலவை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை வந்து கல்லூரிகளில் விடுவது எத்தனை பெரிய டேஞ்சர். சோ இந்த இடத்தில் எந்தெந்த கல்லூரிகள் இவர்களை முதலில் விட்டதோ அவங்கள் மேல்தான் கடுமையான அரசு நடவடிக்கை இருக்கும். அடுத்து பெண்கள்ல வந்து மணிப்பூர்ல பாதுகாப்பு இல்லை, கல்கத்தால பாதுகாப்பு இல்லை. இந்த மாதிரி ரிலீஜியஸ் இன்ஸ்டிடியூஷன் மூலமாக ஈர்க்கப்படுகின்ற பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. அவங்களுக்கு வந்து நீங்க உடல் மூலமாக தான் அவங்களுக்கு வந்து வன்புணர்வு நடக்கணும் இல்லை, மன வன்புணர்வுகள் இப்படித்தான் நடக்கிறது. வன்புணர்வுனா பாலியல் சம்பந்தமான வன்புணர்வு நான் பேசுறேன். உங்களோட நம்மளுக்கு நம்மளையே நம்மளை மாற்றக்கூடிய மூளைச்சலவை செய்யக்கூடிய வன்புணர்வுகள் பெண்களுக்கு தான் அதிகமா நடக்குது. நித்திய சுத்தி இப்ப யார் இருக்கா? நித்தி ஒரு நாடையே வச்சிருக்கான்னா அவரை சுத்தி எத்தனை இளம் பெண்கள் மோசடிக்கு ஆளாகின்றன. பிரேமானந்தாவை சுத்தி எத்தனை மோசடிகள் இருக்காங்க. லட்ச லட்சமா எக்ஸாம்பிள் பாக்குறோம். இது ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் இல்ல. இந்து மதத்துல முதல்ல மொட்டையே அடிக்க மாட்டாங்க. பெண்களுக்கு மொட்டை அடிக்கிறது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நாம் கணவர் இருந்தால் மட்டும்தான் பெண்களுக்கு மொட்டை அடிப்போம். அதே மாதிரி சாமியார் அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கான ஒரு விஷயம் கிடையாது. நம்மள வந்து புத்த பிட்சுக்கள் தான் வந்து பெண்களுக்கு ஒரு இடம் கொடுக்க வேண்டியது. இந்து மதத்தில் பெண்களுக்கு சாமியார் ஆவது அப்படிங்கிறது மிக அரிது. அது வந்து இந்து மதத்தில் இடம் இல்லை. பெண்கள் சாமியார் ஆவது முடியாது. அவங்க அப்படியே வீட்டிலேயே கழிச்சிட வேண்டியது. அது ஒரு மத அடிமைத்தனம். அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது தான் இந்து மதம், அது வேற விஷயம். ஆனா இந்து மதத்திலே இல்லாத ஒரு விஷயத்த ஒரு சாமியார் அப்படின்னு ஆக்கி, யோகா டீச்சர்னு ஆக்கி, அவங்க தலையை மொட்டை அடிச்சு அவங்க பெற்றோர்களை பார்க்க விடாமல் செய்து, கேட்டால் அவர் மன அமைதிக்காக பண்ணியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த பொன் முதல் சம்பளத்தை வந்து ஜக்கிக்கு தான் கொடுப்பேன் அப்படிங்குதான். ஏன்பா அப்பா உன்னை வளர்த்திருக்கேன், எனக்கு கொடுக்க கூடாதா அப்படின்னு அவர் அப்பா கேட்கிறாராம். அவருக்கு என்ன ஜக்கிக்கு கொடுக்க கூடாது அப்படின்னப்ப ஒரு சோசியல் சர்வீஸ் பண்றவங்க, அந்த ஊர்ல சுத்தி இருக்கிற அந்த காடுகள்ல சோசியல் சர்வீஸ் பண்றவங்க. அவரோட ஸ்டேட்மெண்ட் நான் இப்ப பார்த்தப்ப அவர் சொல்றாரு, 40,000 ஏக்கர் வந்து ஆட்டைய போட்டாங்க, பழங்குடி மக்களை பிரெயின் வாஷ் பண்ணி அவங்களோட இடத்தை ஆட்டைய போட்டாங்க, அரசு அதிகாரிகளின் தொடர்பு மூலமாக நிறைய செய்திருக்காங்க. நான் இப்பவும் சொல்கிறேன், இந்த மாதிரியான நிறுவனங்களை நீங்கள் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், ஜட்ஜா இருக்கலாம், கோர்ட்டா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம், உங்க வீட்லயும் இளம் பெண்கள் இருக்கிறாங்க. கேர்ஃபுல்லா இருக்கு. ஒரு வன்புணர்வுக்கு என்ன தீர்ப்பு கொடுக்கணுமோ அதே தீர்ப்பு தான் இங்க கொடுக்கணும். ஒரு பெண்ணா சொல்றேன், ஒரு இந்திரா தோழமை ஒரு பெண்ணா நான் இங்க இருக்கேன். சோ இப்போ இந்த ரிலிஜியஸ் அப்படின்னு இல்லாம நிம்மதி இருக்காதா? சைக்காலஜி இருக்கு, தெரப்பி இருக்கு, மனநலம் எல்லாருக்குமே டிப்ரெஷன் வரும். ஜுரம் வர மாதிரி டிப்ரெஷன் வருங்க.
ஜுரம் எப்படி இருக்கோ அந்த மாதிரிதான் டிப்ரெஷன். எல்லாருமே ஒரே மாதிரி மூடோட இருக்க மாட்டோம். இப்ப என்னையே கேட்டீங்கன்னா எனக்கு இந்த 45ல இருந்து 50 வரை டிரான்சிஷன்ல வந்து நிறைய மூட் ஸ்விங். அதே மாதிரி 20லேருந்து 15லேருந்து 20 அப்ப பியூபர்ட்டி சமயத்துல நிறைய மூட் ஸ்விங்ஸ் வரும். பெண்களோட ஹார்மோன்ஸோட விளையாட்டு இது. ஒவ்வொரு மந்த்லி மென்சுரல் சைக்கிள்லையும் மூட் ஸ்விங்ஸ் வரும். அப்ப வந்து அந்த மூட் ஸ்விங்ஸை வந்து ஏதோ ஒன்று சொல்லி, இதனாலதான் உனக்கு நீ கடவுள்கிட்ட வந்துடு, உனக்கு இதெல்லாம் சரி பண்ற அப்படின்னு சொல்லி அதற்கான தெரப்பிகளை கொடுத்து சொல்லி கொடுத்து அறிவியல்ல வந்து மூட் ஸ்விங்ஸ் வரும்னு சொல்லும், அதுக்கு இந்த தெரப்பி இருக்குன்னு சொல்லும், இன்னும் ஜாஸ்தியாச்சுன்னா மாத்திரை போட்டுக்கோன்னு சொல்லும். இந்த மாற்று மருந்து, மாற்று மருத்துவம், மாற்று விஷயமா ஏதாவது தேடும் பொழுதுதான் இவர்களை போன்ற கயவர்கள் நம் மனதிற்குள் உள்ளே வருகிறார்கள். ஏன் அப்படின்னா, நான் விருப்பப்பட்டு தானே எங்க வீட்டுல கொடுக்குறாங்க. விருப்பப்பட்டு ஏன் நீங்க அந்த நிறுவனத்துக்கு கொடுக்கணும்? விருப்பப்பட்டு உங்க கையால யாருக்காவது நல்லது கொடுங்களேன். ஏன் விருப்பப்பட்டு அந்த இடத்துல மொட்டை அடிக்கப்பட்டு நீங்க இருக்கணும்? அவர் வீட்டு பெண்ணே மொட்டை அடிச்சு வச்சிருக்காரா? அவர் 200 கோடி ரூபாய் சொத்து வச்சு அவர் வெளிநாட்டுல செட்டில் பண்ணி வச்சிருக்காரு. வெளிநாட்டுல ஒவ்வொரு இடத்துலயும் ஆசிரமம். $150 இருந்து $250 இன்னர் இன்ஜினியரிங்க்கு செய்யறாரு. அவர் ஏதாவது ஃப்ரீயா செஞ்சிட்டு இருக்காங்களா? இல்ல. ஒரு சோசியல் ஒர்க் செய்யறோம், அது வேற விஷயம். ஒரு என்ஜிஓல போய் சேருங்க, காலையில சாயங்காலம் வரைக்கும் சோசியல் ஒர்க் செய்யுங்க. எனக்கு தெரிஞ்சு இங்க இயக்கங்கள் உண்டு, ஜனசக்தி போன்ற இயக்கங்கள் இருக்கு. அவங்க எல்லாம் வந்து மாசம் 5000 ரூபாய் சம்பளத்துக்கு தங்களோட வாழ்வையே அர்ப்பணிச்சிருக்காங்க. அவங்களுக்கு பேர் கிடையாது, எந்த ஒரு விஷயமும் தெரியாது, ஆனா தங்களோட வாழ்வை அர்ப்பணிச்சிருக்காங்க. எங்களுக்கு அந்த 5000 ரூபாய் சம்பளம் போதும். காலைல 9ல இருந்து 5 வரைக்கும் நாங்க வேலை பார்க்கிறோம், வெளியூர் போறோம் வரோம் அப்படிங்கிறது. அவங்க எந்த நிமிஷத்துல வேணாலும் வெளியில வரலாம், எந்த நிமிஷத்துல வேணாலும் சுதந்திரமாக இயங்கக்கூடிய பெரும் பரப்பளவு உள்ள சமூக அமைப்பு உள்ள நம்ம நாடு. நீங்க அரசியல்ல இருக்கலாம், சமூக இதுவா இருக்கலாம். இப்ப நான் இந்தியா ஃபெலோஷிப்னு ஒரு அமைப்புல இருக்கேன். பெண்களை வந்து பாலிடிக்ஸுக்கு கொண்டு வரக்கூடிய அமைப்பு இது. சோ பெண்களுக்கான வெளிகள் மிக அதிகமா இருக்கு. நீங்க பாலிடிக்ஸ்ல தலைவராகணுமா ஆகலாம், எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட் நீங்க தனியா ஆரம்பிக்கணுமா ஆரம்பிக்கலாம், ஸ்டார்ட் அப் பண்ணணுமா பண்ணலாம், பொருளாதாரத்துல மேல வரலாம், இன்னும் 10 பெண்களை மேலே கொண்டு வரலாம். அதெல்லாம் விட்டுட்டு மொட்டை அடிக்கப்பட்டு அந்த அப்பா அம்மாக்கு எப்படி மனம் பதறும்? நம்ம எல்லாருக்கும் பெண் குழந்தைகள் இருக்குல்ல. இப்ப என் பையன் வந்து வெளியூர்ல இருக்கான், போய் பார்த்துட்டு வரேன். என் மருமக வெளில இருக்கா, அவங்கள பார்த்துட்டு வரேன். எனக்கு வந்து அவங்க ஆசையா இருக்காங்க, நான் ஆசையா இருக்கேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா உங்க குழந்தைகளை நீங்க எந்த காலத்திலயும் பார்க்க முடியாத ஒரு இடத்துல மொட்டை அடிக்கப்பட்டு அவங்க விருப்பப்படிதான் வச்சிருக்காங்க, வேணா நீங்க கேட்டுங்கன்னு சொல்வது என்ன கொடுமையான விஷயம் இது.
நம்மளுக்கும் குழந்தைங்களுக்கும் சண்டை வருது வேற. இன்னொரு ஒரு நிறுவனம் ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் குழந்தைகளுக்கும் நடுவில் நின்று மூளை செலவை செய்யப்பட்டு உள்ளே வைத்திருப்பது போன்ற கொடுமையான சம்பவங்கள். இவங்க மேல நடவடிக்கை எடுத்தா இவங்களோட பவர் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் எனக்கு.
அதுதான் இப்ப இங்க வந்து உயர்நீதிமன்றம் வந்து அனுமதிக்கிறாங்க. நீங்க போயிட்டு விசாரணை பண்ணலாம். அங்க போயிட்டு எல்லாமே நீங்க ஆய்வு பண்ணலாங்கிற ஒரு விஷயத்த வந்து உயர்நீதிமன்றம் சொல்லும் பொழுது, இப்ப உச்சநீதிமன்றம் அதுக்கு வந்து இப்ப தடையெல்லாம் விதிக்கிறாங்க. இப்ப சந்திரசூட் அவர்களே கூட பேசுறத பார்க்க முடியுது. அந்த இடத்துக்கு நீங்க போய் ஆய்வெல்லாம் பண்ணவே கூடாது அப்படின்னா வந்து, இது எப்படி நம்ம பார்க்கிறது? அது போலீசார் உள்ள போகக்கூடாதுங்கிற அளவுக்கு.
இன்னைக்கு அர்ச்சகர்கள் கூட பெண்களை வன்புணர்வு செய்யக்கூடிய விஷயங்கள் கோயில் கருவறையிலேயே நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். சங்கராமன் கொலை வழக்கு பற்றி நம்மளுக்கு தெரியும். அப்படின்னா கருவறைக்குள்ள யாரும் போலீஸ் போக கூடாதா? அங்க அப்பனா ஃபாரன்சிக் பண்ணக்கூடாதா? அறிவியலுக்கும் அறிவற்ற மூடத்தனத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. மூடத்தனத்தை என்றுமே அறிவியல் சார்ந்தவர்கள் பேசவே கூடாது. முக்கியமா அரசியல் அமைப்பை சார்ந்தவர்கள் மூடத்தனத்துக்கு ஆதரவே அளிக்கக்கூடாது. திருப்பதி லட்டுல எவ்வளவு மூடத்தனம் நடந்ததுன்னு நம்மளுக்கு தெரியும். இந்த மூடத்தனத்தை எல்லாம் முதல் நாள்ல இருந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். ஒரு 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 குழந்தைக்கு நான் லட்டு கொடுக்குறேங்க, நான் திருப்பதி கோயிலுக்கு போற பொண்ணுதான். அந்த அந்த லட்டுல போய் மாட்டு மூத்திரத்தை தெளிக்கிறாங்க. கேட்டா நம்பிக்கைங்கிறாங்க. நம்பிக்கைக்கும் சுத்தத்துக்கும் வித்தியாசம் இல்லையா? மாட்டு மூத்திரத்தை தெளிச்ச லட்டை போய் அரசியல் அதிகாரிகள் வந்து, அரசியல் அமைப்பை சார்ந்த அதிகாரிகள் வந்து கொடுத்துருவாங்களா குழந்தைங்களுக்கு? ஒரு வயசு குழந்தை கூட லட்டை எடுத்து வாயில வைப்போம். மாட்டு மூத்திரம் வச்ச லட்டை கொண்டு போய் ஒரு வயசு குழந்தைக்கு கொடுப்போமா? என்ன நம்பிக்கைக்கும் சார்ந்தீங்க. நம்பிக்கையும் கேள்வி கேட்கப்பட வேண்டியதுதான், மூடத்தனங்கள் கேள்வி கேட்கப்பட வேண்டியதுதான். அந்த மூடத்தனங்களை நம்ம கேள்வி கேட்காம விட்டோம் அப்படின்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு பெண்கள் வந்திருக்க முடியாது. சதின்னு ஒரு விஷயம், மொட்டை அடிக்கப்பட்டு வெள்ளை புடவை கட்டப்பட்ட பெண்களாக தான் இருந்தோம். இன்னைக்குதான் நானே என்ன மாதிரியான ஆட்களை இப்பதான் சுமங்கலி பூஜையை கேள்வி கேட்கிறேன். ஏங்க நாங்க முதல்ல சாகணுங்கிறதுக்காக தான் சுமங்கலி பூஜை பண்றீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கிற அளவுக்கு யோசிக்க வந்திருக்கோம். சோ அப்படி கொஞ்சம் கொஞ்சமா தான் யோசிச்சுட்டு வரோம். அப்ப போயிட்டு நீங்க அரசியல் அமைப்பை சார்ந்தவர்கள் நீதி தேவதை சரியாக ஆராய்ந்து நீதி கொடுக்கணும். ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு ஆதரவா கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு பெண் அமைப்பை சார்ந்த இந்திரா ஃபெலோஷிப் போன்ற பெண் அமைப்பை சார்ந்தவர்கள் இதுவா ஒரு கோர்ட்டை நாங்கள் கண்டிக்க முடியாது எங்களால். ஆனால் எங்களால் பெண்களுக்கு ஆதரவாக நிற்க முடியும். இந்த பெண்களுக்கு ஆதரவாக நாங்கள் நிற்போம், போராடுவோம், நீதியை வெற்றி கொள்வோம்.
இப்போ ஈஷாவில நடந்திருக்கக்கூடிய இந்த விவகாரம்ங்கிறது வந்து கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளா அந்த பெண்கள் போய் அங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இதை தாண்டி நிறைய பிரச்சனைகள் தொடர்ச்சியா ஈஷால நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். நில அபகரிப்பா இருக்கட்டும், இல்ல இந்த மாதிரியான தொடர் நிகழ்வுகள் நடக்கும் பொழுதும் அரசாங்கம் வந்து அவங்க மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் போகுது. இது என்ன காரணம்?
பவர். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இங்க வந்து சாமியார்களுக்கு இருக்கக்கூடிய பவர் மிக அதிகம். இல்லாட்டி ஒருத்தர் போய் இன்னொரு இடத்துல இந்த அரசுக்கு தெரியாம அத்தனை காசையும் கொண்டு போய் ஒரு தனி நாடு அமைச்சிருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? நம்ம ஒன்றும் அவ்வளோ இழிச்சவன் இல்லை. நம்மளோட உலகத்துல இருக்கிற ஒரு சிறந்த உளவுத்துறையை வச்சிருக்கோம், சிறந்த போலீஸ் அமைப்பை வச்சிருக்கோம். போலீஸ்க்கெல்லாம் தெரியாம எதுவும் நடக்காது. இன்னைக்கு நினைச்சாங்க அப்படின்னா பிகாசஸ் சாஃப்ட்வேர் வச்சு நம்ம அத்தனை சாஃப்ட்வேரையும் அவங்க என்ன நம்ம பேசுறோம் என்ன செய்யறோம் அப்படிங்கறது ஈஸியா அரசு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நிலையில அரசு இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம தலையில மிளகா அரைக்காதீங்க, நீங்க ஏதாவது செஞ்சுட்டு போங்க. எங்க தலையில நாங்க ஒன்றும் அவ்வளோ இளிச்சவாய் முட்டாள் இல்லை. திருப்பதி லட்டு மாதிரி எங்களுக்கு திருப்பி திருப்பி ஏமாத்தாங்க பெண்கள் விஷயத்தை. உங்கள் அரசு மேல் பெரும் கோபம் பெண்களிலிருந்து புறப்படும். அப்புறம் நீங்க தாங்க மாட்டீங்க, நியாயத்தை கொடுக்காட்டி தாங்க மாட்டீங்க. சாமியார்களை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு பொதுமக்களை கைவிட்டுறாங்க. பொதுமக்கள் மிக பலம் வாய்ந்தவர்கள், சக்தி வாய்ந்தவர்கள், பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்க வீட்டு பெண் அவங்க அங்க உள்ள இருக்கிறது எங்க வீட்டு பெண்கள், பெற்றோர்கள் படித்த வைக்கிறது எங்களை மாதிரியான பெற்றோர்கள். ஒரு தனிப்பட்ட நபரை காப்பாற்றுவதற்காக பொதுமக்களை கைவிட்டு விட்டு அந்த அரசு என்னைக்குமே நிலைக்காது. அதுதான் வந்து இப்ப மத்திய அரசு செஞ்சிட்டு இருக்கு. மதம் என்ற போர்வையில் மிருகமாகிக் கொண்டிருக்கிறது.
இப்போ கடந்த காலங்களிலே வந்து ஈஷா வந்து என்ன ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்கன்னா, இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கோவில்கள்லாம் வந்து அறநிலையத்துறையில இருக்கக்கூடாது, இந்துக்கள் கையிலே வந்து நீங்க ஒப்படைச்சிருங்கிற அளவுக்கு வந்து பேசியிருந்தாங்க. இப்ப அதுவும் ஒரு காரணமா பார்க்கப்படுது. அதனாலதான் இந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, வந்து RSSக்கு ஆதரவாலாம் பேசுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் பாக்குறாங்க.
அதாவது அறநிலையத்துறையில கட்டுப்பாடுல இருக்கிற வரைக்கும் தான் அது பொதுமக்களுடையது. இன்னைக்கு அறநிலையத்துறை சரியில்லை அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா ஓட்டு போட்டு டெமோக்ராட்டிக்கலா நம்ம கட்சியை தூக்கி அங்க அறநிலையத்துறை அமைச்சர் பதவியே மக்களோட பதவி, அது தனிப்பட்ட நபரின் பதவி இல்லை. மக்கள் வந்து எங்கள்கிட்ட இல்லை, எங்கள்கிட்ட இல்லை, இந்து மதத்துல இல்லை, இந்து மதத்துல இல்லைங்கிறது முட்டாள்தனமான வாதம். பெரும்பான்மையான இந்துக்கள் ஓட்டு போட்டுதான் ஒரு கட்சி ஆட்சியில இருக்கு.
அதனாலதான் பிஜேபி இந்து அரசியல் செய்யுது, சிறுபான்மை அரசியல் செய்யல. ஏன் அப்படின்னா உங்களுக்கு சிறுபான்மை ஓட்டு தேவையில்லை. புல்டோசர் வைங்க, யோகியை வந்து புல்டோசர் வைக்கிற மாதிரி எல்லாரும் எக்ஸாம்பிளா இருங்கன்னு ஒரு பிரதமரே பேச முடியுது. ஏன்னா இந்துக்கள் போதும். நான் காசி எப்படி வச்சிருக்கேன் தெரியுமா, உஜ்ஜயினியில 600 கோடி கோயில் கட்டியிருக்கேன் போதுமா, அயோத்தியில கோயில் கட்டி அப்படிங்கிற ஒரு அரசாதான் அவங்க இருக்காங்க. அப்படி இருந்தாலும் இந்த அறநிலையத்துறை அப்படிங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தவரை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர் நிர்வகிக்கும் ஒரு துறை. அப்படிங்கும் பொழுது நாளை அங்கு எந்த பிரச்சனை நடந்தாலும் பொதுமக்கள் அதை மாற்றக்கூடிய பவர்ல இருக்காங்க. இதே தனிப்பட்ட நபர்களுக்கு போச்சுன்னா ஈஷா மாதிரியான விஷயங்கள் எல்லா கோயில்லையும் நடக்கும். கோயில்ல போலீஸே போக முடியாது. கோயில்ல என்ன அநியாயம் நடந்தாலும் பொதுமக்கள் தட்டி கேட்க முடியாது. நிறுவனங்களாக கோயில் மாறும். நம் குழந்தைகள் என்ன ஆவார்கள் என்று தெரியாது. கோயில்ல எந்த கிளாஸ் நடக்கும், எந்த யோகா நடக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், என்ன நல்லது நடக்கும், என்ன கெட்டது நடக்கும், எதுவும் தெரியாது. மதத்தின் பெயராக எப்படி சுரண்டுவாங்க, அந்த பணம் எங்க போகும், எந்த கேள்வியும் நம்மளால கேட்க முடியாது. ஏன்னால் அது அரசியலமைப்பு சட்டத்திற்கும் மக்களுக்கும் மக்களின் கேள்விகளுக்கும் அப்பாற்பட்டதாக மாறும்பொழுது அது ரொம்ப பெரிய டேஞ்சர். இந்த முட்டாள்தனங்களை ஈஷா போன்ற நிறுவனங்கள் செய்யும். ஏன்னால் சொந்த லாபத்திற்கு. நம்ம முட்டாள்களா? நான் திரும்ப திரும்ப கேள்வி கேட்கிறேன். எங்க மாமியார்லாம் சொல்லுவாங்க, இதே எலி கொண்டு போச்சுன்னா கேட்கிறவனுக்கு எங்க புத்தி போச்சு அப்படிம்பாங்க. அதாவது அது ஒரு பழமொழி தமிழ்ல இருக்கு. ஏதோ பெரிய விஷயத்த வந்து எலி கொண்டு போச்சுன்னு சொல்லுவாங்களாம். அதை கேட்கிறவன் கேப்பையில நெய் வெடியுதுன்னா கேட்கிறவனுக்கு எங்க போச்சு அப்படிங்கிற மாதிரியான பழமொழி இருக்கு. ஈஷா போன்ற நிறுவனங்கள் இந்த பொய்களை, வடிகட்டிய பொய்களை, திருப்பதி விஷயத்தில் நடந்தக்கூடிய கட்சி சார்ந்த அரசியல், அதாவது பக்தி சார்ந்த அரசியல் செய்யும் வடிகட்டிய பொய்களை ஏமாளிகளான ஈமு மக்கள், நான் இவங்களை ஈமு மக்கள் தான் சொல்லுவேன். ஈமு கோழிக்கு ஏமாந்தாங்க, தேக்கு மரத்துக்கு ஏமாந்தாங்க. இந்த மாதிரி ஈமு மக்கள் இருக்கும் வரை இவர்கள் ஏமாற்றுவார்கள். உங்களுக்கே புத்தி எங்க போச்சு? அவன் கோயிலை கையில வச்சுப்பேம்மாங்க, ஆத்தை சுத்தப்படுத்துறேம்மாங்க. நம்மளுக்கு அரசாங்கம் இருக்கு, நான் போராட்டம் பண்ணி என் அரசை நான் கேள்வி கேட்டு நான் சரி பண்ணிக்கிறேன், நீங்க அங்க இருங்க, உங்க இடத்த விட்டு வெளில வராது அப்படிங்கிற அளவுக்கு தெளிவு மக்கள்கிட்ட இல்லாத வரைக்கும், நீ ஏமாளியாக இருக்கும் வரைக்கும் உங்கள் வீட்டு பெண்கள் களவாடப்படுவார்கள். அதை கேட்க நாதியற்றி போவோம். இதுதான் இந்த அரசு நமக்கு திரும்ப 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 சொல்கிறது, முக்கியமாக மத்திய அரசு.
பார்ப்போம் மேம். இந்த விவகாரம்ங்கிறது வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் மேம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.